ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டு. அதை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். ஸோ அதை பற்றி நீங்கள் கம்ப்ளீட்டாக ஒரு ஏழு உண்மையை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். So credit card credit card நீங்கள் நினைக்கிற மாதிரி நிறைய பேர் எல்லாருமே ஆஃபராக கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு வேலைக்கு போயிட்டீங்க, ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டீங்க, நல்லா சிபில் ஸ்கோர் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு வந்து பேங்க்ஸே வந்து ஃப்ரீயாக வந்து கிரெடிட் கார்டு கொடுக்கும். ஸோ அந்த கிரெடிட் கார்டு வந்து நீங்கள் வந்து வாங்கலாம், வாங்காமல் இருக்கலாம். பட் வாங்குறவங்க ஒரு சில இம்பார்ட்டண்ட் பாயிண்ட்ஸை வந்து தெரிஞ்சுக்குங்க. அப்படி தெரிஞ்சு அதை வந்து நீங்கள் ப்ராப்பராக யூஸ் பண்ணுங்க. மொதல் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கிரெடிட் கார்டு உங்களோட இன்கம் கிடையாது. அதே மாதிரி அது ஃப்ரீ மணியும் கிடையாது. உங்களோட வர இன்கமோட ஒரு அட்வான்ஸ் தான் அப்படி வச்சுங்க. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் ஒரு வேளை வந்து ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் வந்து கிரெடிட் கார்டில் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த மாதம் பில்லு ஜென்ரேட் ஆகிறப்ப நீங்கள் கண்டிப்பாக வந்து மணி பே பண்ணி ஆகணும். ஸோ உங்கள் சேலரியிலேருந்து ஒரு பர்சன்டேஜ் வந்து அட்வான்ஸாக வந்து நீங்கள் வந்து பே பண்ண தான் போகிறீங்க கிரெடிட் கார்டுக்கு. ஸோ செகண்ட் என்ன, ஒரு பேமெண்ட்டை நீங்கள் மிஸ் பண்ணாலும், ஒரு வேளை வந்து கிரெடிட் கார்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்க, கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஏதோ ஒரு திங்கிங்கில் நீங்கள் கிரெடிட் கார்டு பே பண்ணிட்டீங்கன்னு நினச்சிட்டு நீங்கள் ஒரு வேளை மறந்துட்டீங்கன்னா, ஒரே ஒரு பேமெண்ட்டை மட்டும் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த பேமெண்ட்டுக்கு வந்து முப்பது பர்சன்டேஜ்லேருந்து நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு போடுவானுங்க அடுத்த மாதம். புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதனால் கிரெடிட் கார்டு அமௌண்ட்டை வந்து தயவு செஞ்சு வந்து பே பண்ணாமல் இருக்காதீங்க, பே பண்ணிவிடுங்க, சரிங்களா? தேர்டு விஷயம், இப்போ நீங்கள் ஒரு வேளை கிரெடிட் கார்டில் வந்து ஃபுல் அமௌண்ட் பே பண்ணிட்டா ஃபைன். பட் சில பேர் என்ன நினைப்பாங்க, இந்த மந்த் வந்து நம்ம வந்து மினிமம் டியூ மட்டும் பே பண்ணிடலாம் அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. இந்த மினிமம் டியூங்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கடன்காரனாக வந்து மாற்றுறதுக்கான ஒரு வழி. நீங்கள் என்ன நினைப்பீங்க, ஓகே இந்த மாதம் வந்து ஜஸ்ட்டு இவ்வளோ தானே amount, minimum due just five hundred தானே, ஜஸ்ட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் தானே அப்படின்னு சொல்லி பே பண்ணிட்டு விட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் பேங்க்காரன் இங்கே தான் ப்ளே பண்ணுறான், பேங்க்காரன் இங்கே தான் விளையாடுவான். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதம் பே பண்ணிடுவீங்க, அடுத்த மாதம் வந்து சரி இந்த மாதம் minimum due minimum due minimum due அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு சிக்ஸ் டு செவன் மந்த்ஸில் அது லேக்ஸ் கணக்கில் இருக்கும். ஸோ அப்படி மட்டும் வச்சுக்காதீங்க. நீங்கள் வந்து ஃபுல் அமௌண்ட் மட்டும் எல்லா வாட்டியும் கரெக்டாக பே பண்ணி விட்டுருங்க. ஃபோர்த் பாயிண்ட், நீங்கள் ஒரு வேளை கிரெடிட் கார்டில் வாங்கிட்டீங்க, ஒரு பொருள் வாங்கிட்டீங்க. பட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, இந்த பொருளை வந்து இஎம்ஐயாக வந்து சேஞ்ச் பண்ணிடலாம், இஎம்ஐயை சேஞ்ச் பண்ணிவிட்டு அதை வந்து மந்த்லி மந்த்லியே பே பண்ணிடலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க. நீங்கள் இஎம்ஐயில் வந்து வாங்கவே வாங்காதீங்க கிரெடிட் கார்டில். ஏன்னா அது வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆஸ் வெல் அஸ் வந்து உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாமல் நிறைய இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து போட்டுருவானுங்க. அதே மாதிரி ப்ராசஸிங் ஃபீ, இந்த ஃபீ, அந்த ஃபீன்னு சொல்லிட்டு நிறைய ஃபீ வந்து ஆட் பண்ணிகிட்டே போவானுங்க. நீங்கள் நினைப்பீங்க ஜீரோ பர்சன்டேஜ் தானே இன்ட்ரெஸ்ட், அப்படி கிடையாது. ஆனால் வந்து நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லிட்டு நிறைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டை போட்டு விட்ருவானுங்க. ஸோ அதனால் வந்து இதை வந்து தயவு செஞ்சு இஎம்ஐயை கன்வெர்ட் பண்ணிக்காதீங்க. நீங்கள் வாங்குங்க, ஆனால் இஎம்ஐயை கன்வெர்ட் பண்ணிடாதீங்க.
ஃபிஃப்த்து என்ன, இப்போ ரிவார்ட்ஸ் அண்ட் கேஷ்பேக்ஸ் வந்து ஒரு ஒரு டைப் ஆஃப் டிஸ்ட்ராக்ஷன்ஸ். எப்படின்னா, ஓகே நம்ம வந்து இதை வாங்கினா நமக்கு வந்து நிறைய கேஷ்பேக்ஸ் கிடைக்கும், நிறைய ரிவார்ட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கிரெடிட் கார்ட்ஸ் வந்து பயங்கரமாக யூஸ் பண்ணுவீங்க. ஆனால் அப்படி தயவு செஞ்சு பண்ணாதீங்க. நீங்கள் வந்து அப்படி பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அதுவும் வந்து ஒரு வகையான ட்ராப். ஒரு வாட்டி மட்டும் நீங்கள் வந்து லேட் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா, that means மிஸ்ஸே பண்ணிட்டீங்கன்னா உங்களோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே போயிடும், டோட்டலாக வந்து எரேஸ் ஆகிடும். ஸோ அதனால் தயவு செஞ்சு நீங்கள் வந்து இந்த கேஷ்பேக் அண்ட் ரிவார்ட்ஸை நம்பி ஏமாறாதீங்க, சரிங்களா? ஆறாவது என்ன, நீங்கள் ஒரு வேளை லேட் பேமெண்ட் ஒரு வேளை பண்ணிட்டீங்கன்னா உங்களோட CIBIL score three to five இயர்ஸ்க்கு வந்து அஃபெக்ட் ஆகிடும். ஸோ உங்களோட சிபில் ஸ்கோர் அதுக்கப்புறம் வந்து இன்க்ரீஸே ஆகாது. நீங்கள் ஒரு seven hundred eight hundred CIBIL score இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரே ஒரு லேட் பேமெண்ட் பண்ணால் போதும், அப்படியே ஸ்பீடாக அதோட சிபில் ஸ்கோர் வந்து இறங்கிடும். ஸோ அதனால் வந்து இதனால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்து நீங்கள் லோன் தேடுறப்போ உங்களுக்கு லோனே கிடைக்காது. ஸோ அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ அதனால் தயவு செஞ்சு நீங்கள் வந்து லேட் பேமெண்ட்டோ இல்லை பேமெண்ட்டோ பண்ணாமல் மட்டும் இருந்துடாதீங்க, ஓகேங்களா? ஏழாவது என்ன, பேங்க்குக்கு வந்து ரிச் கஸ்டமர்ஸ் வந்து தேவைப்படாது. இந்த கிரெடிட் கார்டில் யூஸ் பண்ணுறவங்க வந்து ரிச் கஸ்டமர் தேவைப்படாது. அவங்களுக்கு தேவையானவங்க யார் தெரியுமா? இந்த மினிமம் டியூ பே பண்ணுறாங்க தெரியுமா, அவங்க தான் அவங்களுக்கு வேணும். Because minimum due பே பண்ணுறவங்க தான் வந்து அவங்களோட வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஃப்ரெண்டு மாதிரி வச்சுங்களேன். இவன் இவன் தாண்டா நமக்கு மாட்டிக்கிட்டு அந்த ஆடு, அந்த மாதிரி உங்களை வந்து பிடிச்சிருவான். ஸோ பிடிச்சிட்டான்னு வச்சுங்களேன், நீங்கள் அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் எப்பயுமே மினிமம் டியூ தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை தனியாக ஒரு லோன் வாங்கி தான் உங்களோட இஎம்ஐயே வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த லெவலுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக மாற்றிடுவாங்க பேங்க்காரங்களே. ஸோ பேங்க்காரங்களோட வலையில் மட்டும் மாட்டிக்காதீங்க. ஸோ மினிமம் டியூ மட்டும் எப்பயுமே பே பண்ணிடாதீங்க. நீங்கள் வந்து எப்பவுமே கரெக்டாக பில்லு பே பண்ணிட்டுங்க. That is best option for you. அவ்வளோதான். ஒரு சேஃபான வழி சொல்லவா, கிரெடிட் கார்டுக்கு நீங்கள் கிரெடிட் கார்டை வந்து எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டெபிட் கார்டு மாதிரி யூஸ் பண்ணுங்கள். டெபிட் கார்டுனா என்னடா, அதில் காசு இருந்தால் தான் யூஸ் பண்ணுமா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்களா? அந்த மாதிரியே நினச்சிக்கோங்க. உங்களோட சம்பளம் வந்து இருபதாயிரரூவானா இருபதாயிரம் ரூபாய்க்குள்ளே வந்து எவ்வளோ யூஸ் பண்ண முடியுமோ யூஸ் பண்ணிக்கோங்க. இருபதாயிரரூவா சம்பளத்தை வச்சுட்டு ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபாய்க்கு கிரெடிட் கார்டு வாங்கிட்டு ஒரு லட்ச ரூபா ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அடுத்த மாதம் பே பண்ண முடியாமல் முழிக்காதீங்க, ஓகேங்களா? நீங்கள் கிரெடிட் கார்டு மாதிரி உங்ககிட்ட அதில் இவ்வளோ தாங்க காசு இருக்குது, அடுத்த மாதம் என்னால் இவ்வளோ தான் பே பண்ண முடியும்னா அவ்வளோ மட்டும் யூஸ் பண்ணுங்கள், சேஃபாக யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி அடுத்த மாதம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கட்டிடுங்க. இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணாதீங்க, மினிமம் டியூ பே பண்ணாதீங்க, எல்லாமே ப்ராப்பராக பண்ணுங்கள். நீங்கள் ப்ராப்பராக பண்ணிங்கன்னா credit card is one of the best thing. நீங்கள் மட்டும் ப்ராப்பராக பண்ணல, பேங்க்காரங்க நல்லா மாட்டிக்கினீங்க, நீங்கள் தான் ஒரு ஆடு, தெரிஞ்சுங்க. Thanks for watching. Thank you so much.